அவர்கள் அடிமையாக கொண்டு போகப்பட்ட போது ஆபிரகாமை அனுப்பி கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தார். அப்பவும் அவர்கள் என்ன செய்யல? மனம் திரும்பாமல், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் தொடர்ந்து அந்த பாவத்திலே அவர்கள் நிலை கொண்டிருந்தார்கள். ஆண்டவர்கிட்ட இருந்தாலும் அவன் போய் கெஞ்சி கேட்கிற, ஆண்டவரே, ஒரு 50 நீதிமான்கள் இருந்தா அந்த பட்டணத்தை விட்டு நான், ஒரு 40 நீதிமான்கள், 30, 20, 10 நீதிமான்கள் இருந்தா ஆண்டவர் அதுக்கும் சரிங்கிறார். அதுதாங்க கிருபை. திறப்பில் நிற்கிற ஒருவனுக்காக தேசத்தை அழிக்காதபடிக்கு நின்று கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். 10 நீதிமான்கள் வரைக்கும் அவன் இறங்கி வந்துட்டான். இதுக்கு மேல கேட்க முடியுமா? ஸ்தோத்திரம். 10 நீதிமான்கள் இருந்தா இந்த தேசத்தை நீர் அழியாதிருப்பீர், அழிக்க மாட்டான். ஆனா போய் பார்க்கிறார் ஆண்டவர் தேவதூதனை அனுப்பி. அங்க போய் பார்த்தா லோத்துவும் அவன் மனைவி ரெண்டு பிள்ளைங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. வேற யாருமே இயேசுவை ஏற்றுக்கொள்ள, எல்லா பாவத்துல, விபச்சாரத்துல, வேசித்தனத்துல, ஓரின சேர்க்கைங்கிற பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறான் சோதோம் கொமோரா பட்டணம். அதனால கர்த்தர் என்ன செய்தார்? அதை அழித்து போட்டார்.